எல்லா புகழும் இறைவனுக்கே நான் ஜாஸ்மின் இன்றைக்கி நாம் நம்ம குரானில் பா பி பூ எப்படி வருதுன்னு நம்மளுக்கு இப்போ ஓரளவுக்கு தெரியும் இல்லையா அதாவது பா பாவுக்கு மேலே கோடு இருந்துச்சுன்னா பா பாவுக்கு கீழே கோடு இருந்துச்சுன்னா பி பாவுக்கு மேலே கொக்கி மாதிரி இருந்துச்சுன்னா பூ இப்புனாக்க பாவுக்கு மேலே கமா வந்தால் இப்புன்னு சொன்னோம் இப்போ நம்ம எப்படி பா பீ பூவு வர்றதுன்னு ஏன்னா நம்மளுக்கு இழுத்து வரும் இல்லை குரானில் எப்படி வருதுன்னு பார்க்கலாம் அதாவது பாவுக்கு பக்கத்தில் அதாவது பானா பாவுக்கு மேலே ஒரு கோடு வந்து பான் வந்துச்சுன்னா வந்துட்டு அது கூட அலிஃப் சேர்ந்து வரும் சேந்தே வரும் அப்போ பா அதுக்கப்புறம் பி பீன்னு சொன்னால் பா இருக்குல்ல பாவுக்கு கீழே கோடு இருக்கும் அப்போ பி ஆகுது பிக்கு ஒட்டின போல் ஈ வரும் அதாவது யா போல போட்டு கோடு போட்டு கீழே ரெண்டு புள்ளி வரும்ல அப்படி ஈ வந்துச்சுன்னா அது பி ஆகிடும் போல் பூ எப்படின்னா பாவுக்கு மேலே கொக்கி போல் வந்தால் பூ பூவுக்கு பக்கத்தில் வா இருக்குல்ல வாவுக்கு மேலே புள்ளி வரும் அதாவது இது கமா வந்துடும் அப்போ பூ ஆகிடும் இவ்வளவு தாங்க இது வந்து ரெண்டு விரல் அளவுக்கு நம்ம நீட்டணும் அதாவது பா பா வரும்போது பாவுக்கு பக்கத்தில் எந்த ஒரு எழுத்தாக இருந்தாலும் சா தாவாக இருந்தாலும் சரி சாவாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் பா தா அப்படி வந்துச்சுன்னா அலிஃப் தான் அதுக்கு துணைக்கால வரும் நடப்பில் வச்சுக்கோ அப்போ பாவாயிடும் அப்போ பிக்கு பக்கத்தில் எப்பயுமே ஈ தான் வரும் அதாவது யா வந்து புள்ளி வர்றது தான் வரும் அதே போல் பூவுக்கு வாதான் துணைக்காலாக வந்து பூவாகும் இதுக்கு அடுத்த செட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கும் புள்ளி தான் வித்தியாசம் இது வந்து நுனி நாக்கு அதிலிருந்து மேல் பல்லினுடைய பகுதி உள் மேல் பள்ளினுடைய பகுதியில் டச் பண்ணி வரும் தல் தல் இதுவும் லைட் லெட்டர் த த இப்படி இந்த மாதிரி லைட் லெட்டர் இது எல்லாம் சொல்லும் போதே அந்த உதடுகள் வாய் வந்து சிரிச்ச மணிக்கு சைட் வைஸில் வரும் தல் தல் இது வந்து அதே மாதிரி வச்சுட்டு நாக்கு ஒரு ஒரு இன்ச்சு கொஞ்சம் வெளியில் வந்த மாதிரி வேல் வேல் தல் இது இது வேல் இது ரெண்டும் ஒரு செட் அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த எழுத்தும் இந்த எழுத்தும் ஒரே மாதிரி எழுதப்பட்டிருக்கும் இது வந்து சின்னதாக குறுகியில் மேலே ஒரு லைன் போட்டிங்க அப்படின்னா இந்த லைனுக்கு மேலே இருக்கும் இந்த லைன் போட்டிங்கன்னா லைனுக்கு கீழ் வரைக்கும் வரும் இது நீளமாக இதை எழுக்கணும் ரா ரோ இந்த ராங்கிற எழுத்து சில இடங்களில் ஹெவியாக இருக்கும் சில இடங்களில் லைட்டாக இருக்கும் நான் சொன்னேன் இல்லையா ஏழு லெட்டர்ஸ் வந்து ஹெவி லெட்டர்ஸ் இருக்குது ஆனால் அந்த ஏழில் இது சேர்க்க மாட்டாங்க ஏழு ப்ளஸ் ஒன்றுன்னு வச்சுக்கலாம் இந்த ஹா மட்டும்தான் ஹெவி லெட்டர் இந்த ரா வந்து இடங்களுக்கு ஏற்ற மாதிரி சில இடங்களில் ஹெவியாக வரும் சில இடங்களில் லைட்டாக வரும் அது பின்னால் பார்க்கலாம் இது ரா இங்கே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நீளமாக எழுதிட்டு மேலே ஒரு புள்ளி வச்சா ஸடட் மாதிரி சொல்லணும் ரோ ஸெ ரோ பாருங்க ஹெவியாக சொல்கிறோம் ஜ லைட் லேட்டர் சீன் சொன்னோம் சீன் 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 லைட் லெட்டர் அதுக்கு அடுத்தது அதே மாதிரி எழுதப்பட்டிருக்கும் மூணு புள்ளி இருக்கும் ஷீன் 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 எஸ்ஹெச்இஇஎன் எழுதுனா அப்படியா ஷீனுன்னு வரும் இது சீன் இது ஷீன் சீன் ஷீன் லைட் லெட்டர்ஸ் இது எல்லாமே அடுத்த லெட்டர் ஹெவி லெட்டர் மொதல் ஃபஸ்ட் லெட்டர் நம்ம இந்த லெட்டர் ஹெவி லெட்டர் சொன்னோம் ஹா இது இடத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த ரா வந்து ஹெவியாக இருக்கும்னு சொன்னேன் இது கணக்கில் வைக்கக்கூடாது இதுக்கு அடுத்த ஹெவி லெட்டர்னு பார்த்தா இந்த லெட்டர் இதுவும் ஹெவி லெட்டர் இதுவும் ஹெவி லெட்டர் இதுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த இந்த லெட்டர் இந்த லெட்டர் எல்லாமே ஹெவி இப்போ இந்த ரெண்டாவது ஹெவி லெட்டர் பார்க்கலாம் இது என்னென்னா நுனி நாக்கை கீழ்ப்பள்ளினுடைய உள்பகுதி ஈரமான வெட் வெட்டான ஏரியா இருக்கு இல்லையா ஈரமான பகுதி அங்கே கொண்டு போய் நிறுத்தி இந்த உச்சரிப்போம் சாது ஹெவி ஆன் வரணும் சாது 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 இது இந்த லெட்டர் என்னென்னா தமிழில் எப்படி எல்லா ஸ்பெஷலோ அந்த மாதிரி அரபிக்கில் இந்த தாது தோது இது தேல் மாதிரி உச்சரிக்க கூடாது இது தேல் லைட் லெட்டர் இது தோது நாக்கினுடைய இப்போ ஒரு நாக்குடைய ரெண்டு பகுதி ரெண்டு சைடு இருக்குல்ல ஓரங்கள் அது அதனுடைய மேல் பகுதியை போய் டச் பண்ணிச்சுனா இந்த த ஆட் வர தாது தாது ஸ்பெஷல் இது ரொம்பவும் ஹெவியான ஒரு லெட்டர் தோது தோது இது ஹெவி லெட்டர் மூணாவது ஹெவி லெட்டர் இந்த தாது வாங்க இன்னைக்கு பாடத்தை குரான்லருந்து ஆரம்பிப்போம் ஓகேங்களா ஔவுது பில்லாகி மினஷ்தான் நிரஜீம் பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் நிறஹீம் இது ரெண்டு கிளாஸ்லையும் நம்ம பார்த்தது இதுதான் ஆக்கு மேலே கோடு இருக்கிறதுனால ஆ எல்லுக்கு மேலே கமா வர்றதுனால எல் அல் ஹா ஹாக்கு மேலே கோடு வர்றதுனால ஹாதான் அல் ஹா எம்முக்கு மேல கமா வர்றதுனால எ எம்மு அல்ஹம்மு இது து தூக்கு மேலே கொக்கி வர்றதுனால தூ ஆகுது அல்ஹம் து இது எல்லுக்கு கீழே கோடு வர்றதுனால லீ து லீ இங்கே டபுள் எழுத்து என்ன டபுள்யூ வர்றதுனால இல்லை பிளஸ் ஏன்னா மேலே இருக்க கோடு வந்துச்சுன்னா இழுக்கணும்னு சொல்லியிருக்கேன்ல அப்போ இல் பிளஸ் லா அல் ஹா இம் அல்ஹம் து லா இங்கே ஹாக்கு கீழே கோடு வர்றதுனால ஹி அல் ஹம் ஹி ரா மேலே கோடு வர்றதுனால ரா இப் இங்கே டப்ளியூ வர்றதுனால இப் ப்ளஸ் பி ரப்பி இங்கே எல்லுக்கு மேலே கமா வர்றதுனால ரப்பில் அப்போ அல்ஹம்துலில்லாஹி ரப்பி இல் ரப்பில் ஐனுக்கு மேலே கோடு வர்றதுனால ஆ இழுக்குறோம் அப்போ ஆ லாக்கு மேலே கோடு வர்றதுனால லா ஆல எம்முக்கு கீழே கோடு வர்றதுனால மீ ஆலமி, மீ இங்க யாக்கு மேல கமா வர்றதுனால ஈ ஆழ மீ இங்க முடிக்கிறதுனால என்னுக்கு மேல நம்ம கமா போட்டுக்கிறோம் ஆல மீன் இங்கே எழுத்துக்கு மே எழுத்துக்கு மேலே எந்த குறியுமே வரலினா மேலேயாக இருக்கட்டும் கீழியாக இருக்கட்டும் வரலனா நம்ம சேர்க்கக்கூடாது ஏன்னா அந்த எழுத்துக்கு உயிர் கிடையாது ஆனால் ஆரம்பத்தில் இப்படி வந்துச்சுன்னா ரெண்டு எழுத்துக்கு மேலே எந்த குறியும் வராமல் டபிள்யூ எழுத்து அடுத்தது வந்துச்சுன்னா இதுக்கு பேர் சூரிய எழுத்துக்கள் அப்போ அதுக்கு முன்னாடி இருக்க எழுத்து அடிப்பட்டு போய்டும் அப்போ இங்கே எல்லாம் அடிபட்டு போயிடுது அப்போ ஆக்கு உயிர் இருக்குது அப்போ இர் ர ர ாக்கு மேலே புள்ளி இருக்கிறதுனால இஹ் அர் ரஹ் எம்முக்கு மேலே கோடு இருக்கிறதுனால இழுத்து சொல்கிறோம் அர் ரஹ்மா என்னுக்கு கீழே கோடு இருக்கிறதுனால நீ ஆகுது அப்போ அர் ரஹ்மா நீ இங்கே அந்த ரெண்டு எழுத்துக்கும் உயிர் கிடையாது ஏன்னா இந்த இங்கே வர்ற எழுத்து சூரிய எழுத்து கிடையாது ஏன்னா ஆரம்பத்தில் வர்றது மட்டும்தான் அதனால் இங்கே இருக்க அந்த ரெண்டு எழுத்துமே நம்ம விட்டுறோம் ஆவியும் எல்லியும் விட்டுறோம் அப்போ இங்கே இர் பிளஸ் ரா அப்போ இங்கே அர் ரா ஏக அர் ரஹ்மா நீ அர் ரஹ்மான ஹாக்கு கீழே கூட ரஹி ரஹீ இங்கே யா யாக்கு மேலே புள்ளி அதாவது கமா வர்றதுனால ஆகுது அப்போ அ ரஹ்மான் நேர் ரஹி முடியும் போது இம்மாக்கிக்கிறோம் அதாவது எம்முக்கு மேலே கமா போட்டுக்கிறோம் ரஹீம்மை சொல்லிவிட்டு முடிச்சிடுறோம் இப்போ மூணாவது வரி இந்த மூணாவது வரியில் பாருங்களேன் மாக்கு மேலே ஒரு கோடு இருக்குது நம்மளுக்கு இங்கே ஒரு சந்தேகம் வரலாம் ஏன் அலீஃப் வந்து துணைக்கால் தானே ஏன் இந்த மாவுக்கு அந்த துணைக்காலை நம்ம போடலாமேன்னு சொல்லிவிட்டு யோசிக்கலாம் ஆனால் வந்து இங்கே வித்தியாசம் இருக்குது இந்த ஆ வந்து துணைக்காலாக வரும்போது எவ்வளோ நீட்டனோ அதே போல் இங்கே மேலே இப்படி வர்ற மாதிரி மானு இழுக்கிறோம் இல்லையா இதுக்கு மேலே வர்ற இந்த கோட்டுக்கு நம்ம எவ்வளோ தூரம் இழுக்கலாங்கிறத அடுத்த கிளாஸ்ல நான் உங்களுக்கு தரேன் இதுவும் நீட்டுதல் தான் இப்படி மாக்கு மேலே பாருங்களேன் எம்முக்கு மேலே நான் வந்து எம்முன்னு கணக்கு வச்சுப்பேன் இங்கிலீஷ் வார்த்தைங்கள எழுத்தை நான் போட்டு வச்சுப்பேன் அப்போ எனக்கு அது ஈஸியாக இருந்துச்சு அதே போல் உங்களுக்கு என்ன எழுத்து அங்கே போட்டுக்கிட்டால் உங்களுக்கு ஈஸியாக இருக்குமா மானு போட்டுக்கிட்டாலும் சரியே இல்லை எம்முன்னு போட்டுக்கிட்டாலும் சரியே உங்களுக்குடைய விருப்பம் அது ஓகேங்களா உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கும் அந்த மாதிரி போட்டுக்கணும் இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா எம்முன்னு போட்டுப்பேன் மாவை வந்து எம்முன்னு போட்டுப்பினா அப்போ எம்முக்கு மேலே நீட்டி வர்றதுனால மா ஆகுது அப்புறம் பக்கத்தில் எல் இருக்குது அந்த ஒரு எல்லுக்கு கீழே கோடு வர்றதுனால லீ ஆகுது அப்போ மா லீ மாலி இது வந்து இப்படி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு எல் பெரிய எல் மாதிரி வந்து நடுவில் ஒரு எஸ் மாதிரி வந்துச்சுன்னா கே கே அதனால் நான் கேன்னு போட்டு வச்சுப்பேன் இந்த கேக்கு கீழே கோடு வர்றதுனால கீ ஆகுது அவ்வளவுதான் இது மேலே கோடு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அப்போ காவாகும் அதே கொக்கி மாதிரி வந்துருந்துச்சுன்னா கூ ஆகும் ஆனால் இங்கே இந்த காக்கு மேலே கீழே கீழே கோடு வர்றதுனால கீ ஆக்கிக்கிது அப்போ மாலி கி மாலி கீ அதே போல் பாருங்களேன் இங்கே கீழே ரெண்டு கோடு வந்துச்சுன்னா யான்னு சொல்லணும்னு சொன்னேன் ஆமாங்களா இங்கே பாருங்க யா ரெண்டு கோடு கீழே வந்துச்சு மேலே கமா வந்ததுனால ஆச்சு இங்கே அதே ரெண்டு எழுத்து கீழே ரெண்டு புள்ளி கீழே வந்திருக்கு ஒரு எழுத்துக்கு கீழே அப்போ இங்கே பாருங்களேன் இது யா அங்கே மேலே குறி வந்திருக்கறனால இது யாவாய் ஆகுது அப்ப யா மாலிக்கு யா ஓகேவா இந்த பக்கத்தில் ஒரு குறி வருதுல்ல அதாவது குறியே கொஞ்சம் பெருசாக வர்ற மாதிரி இருக்கா கமாக்குரி இதுக்கு பேர் வந்து வா வா நான் வந்து வி ஏன்னு போட்டு வச்சுப்பேன் நீங்கள் வா தமிழ் எழுத்துல வான் இருக்குல்ல வா இல்லாமல் வா போடுறோம்ல அப்போ அந்த மாதிரி வான்னு போட்டு வச்சுக்கோங்க பாருங்களேன் இப்போ வாக்கு மேலே புள்ளி வருது அதாவது கமாக்குறி மட்டும் வருது அப்போ இவ்வாகுது கீழே வந்துச்சுன்னா வி ஆகும் அதே கேள்வி இது ஒரு குறி மாதிரி வரும்ல அந்த மாதிரி வந்துச்சுன்னா ஊ ஆகிடும் ஆனால் இங்கே கமா வர்றதுனால இவ் ஆயிடுச்சு அப்போ பாருங்களேன் மா லீ கி மாலிக்கி யா யோ இவ் யோ இங்கே எம் நம்ம சொன்ன மாதிரியே மா எம்மு இல்லை எம்முக்கு கீழே குறி வர்றதுனால மீ ஆயிடுச்சு அப்போ மா லீ கி யோ யுவ மீ இது வந்து தாலு மாதிரி போட்டு வச்சுப்பேன் டி டின்னு போட்டுப்பேன் டிஹெச்னு போட்டுப்பேன் தால் இப்போ இந்த டி என்னாகுதுன்னா இங்கே டபுள்யூவும் வந்திருக்கு அப்போ டபுள் எழுத்து நம்ம சேர்க்கணும் இல்லை அப்போ டபுள் எழுத்து சேர்த்துன்னா இத் ப்ளஸ் தி ஆகுது இத் ப்ளஸ் தி அப்போ பாருங்களேன் மா லிகி யோ மித் தி யோமி இங்கே ரெண்டு புள்ளி கீழே வருது அப்போ யா இதுக்கு மேலே கமா வர்றதுனால ஈ ஆயிடுச்சு அப்போ மா லீ கி மாலிக்கி கி யா யவ் மீ யோமி தி இங்கே ஈ இல்லை யோமி தீ இங்கே போது என்னுக்கு மேலே ஒரு கமா போட்டுக்கிறோம் அப்போ யோமி தீன் மா லீ கி மா யோ மித் மித் தீ இப்போ பாருங்களேன் உங்களுக்கு படிக்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன் இப்போ அலிஃபுக்கு கீழே கோடு வர்றதுனால ஈ பக்கத்தில் டபுள்யூ எழுத்து வருது அது யால டபுள்யூ எழுத்து வர்றதுனால இ ப்ளஸ் இங்கே யான்னு சொல்லணும் அதாவது பாருங்களேன் இந்த துணைக்கால் அலீஃபுடைய துணைக்காலெலாம் வரும்னு சொன்னோம் இந்த இடத்துல வருது பாருங்களேன் முன்ன இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஐனுக்கு மேலே இழுக்கிற மாதிரி வந்துச்சு ஒரு கோடு போல் வந்துச்சு அதனால் ஆன்னு சொல்லிட்டு சொன்னோம் அதே போல் இங்கே பாருங்களேன் இந்த டபிள்யூக்கு மேலே இழுக்கிற மாதிரி ஒரு கோடு வருதில்ல அப்போ இல்லை லான்னு சொன்னோம் இல்லை லான்னு சொன்னோம் போல் இங்கே வந்து துணைக்கல் பாருங்களேன் இந்த யாவோட சேர்த்து வந்துடுச்சு அப்போ இழுத்து சொல்லணும் இப்போ காக்கு துணைக்கால் போட்டால் கான்னு சொல்கிறோம் இல்லை அதே போல் தான் இந்த இடத்துல இங்கே ஈ ஈ யா யா இது கே இல்லையா ஏன்னா எல் மாதிரி வந்து உள்ளறை எஸ் வந்துச்சுன்னா கேன்னு சொல்லியிருக்கேன்ல அப்போ ஈ யா க ஏன்னா இதுவும் ஈ பக்கத்துலேயும் ஈ வர்றதுனால இழுக்கிறோம் ஈ அப்போ இது யா ஈ யா க ஈயா க இது நா எப்பவுமே ஒரு கோடு வந்து இங்கே இருக்குல்ல இந்த நான் இது நான் தானே நம்ம புள்ளி வச்சு இன்னாக்கிக்கிட்டோம் ஏன்னா முடிக்கிறதுனால இதே நாதான் இது இந்த மாதிரி கோடு வந்து மேலே புள்ளி வந்துச்சுன்னா புள்ளி வந்துட்டு மேலே கோடு வந்துச்சுன்னா நானும் படிச்சுக்கிறோம் இதே நம்மளுக்கு இதே போல் புள்ளி வந்துட்டு கீழே புள்ளி வந்துச்சுன்னா இதே போல் கோடு வந்து இந்த நா போலவே வந்து இங்கே இருக்க நா இல்லையா கடைசியில் முடிக்கிறப்ப இங்கே இருக்க நா போலவே வந்து கீழே புள்ளி வந்துச்சுன்னா பான்னு சொல்லிடுறோம் ஓகேங்களா இது நல்லா நினப்ப வச்சுக்கோங்க மேலே புள்ளி வர்றேன்னா ஒரு கோடு மாதிரி வந்து மேலே புள்ளி வந்து மேலே கோடு வந்திருக்கு அப்போ இது ஓகேவா இது முன்னே படித்தது போல தான் ஐன் மேலே புள்ளி வர்றதுனால இது வந்து மாதிரி சொல்லணும் நாக நாக ஓகேவா நாக இது நம்ம சொன்ன இங்கே இந்த மாதிரி கோடு வந்து கீழே புள்ளி வந்துச்சுன்னா பான் சொல்லணும்னு சொன்னில்ல இங்கே பாருங்கள் நாக் இங்கே மேலே நாக் பு மேலே கொக்கி போல் வருதில்லை வந்தால் ஊசேர்த்துக்கணும்னு சொன்னால் இல்லையா அப்போ நாக் புது பு இது தால் இன்றைக்கி படித்தோம் இல்லை தால அந்த தால் வருது மேலே கொக்கி போல் வரதுனால தா து ஆயிடுது அப்போ புது அப்போ ஈ யாக் இது ஈக்கு மாதிரி வரணும்ல நாக் புது நாக் புது வா இதுக்கு பேர் வந்து வா அந்த கொக்கி போல் இருக்குல்ல இங்கே கொக்கி போல் மேலே வருது இல்ல இதே வந்து ஃபுல்லு இதில் கமா பெரிய கமா மாதிரி வந்துச்சுன்னா அது வா இங்கே பாருங்க இங்கே இருக்குல்ல இது வா மேலே கோடு வர்றதுனால வா ஆகிடுச்சு இது கீழே கோடு வந்துச்சுன்னா வி அது மேலே இந்த ஊக்கு போடுற மாதிரி கொக்கி போல வந்துச்சுன்னா ஊன்னு சொல்லிட போகிறோம் இங்கே வந்து வாக்கு மேலே கோடு வரதுனால வா வா. அப்போ இக்கொது வா அதே இயாக்க பாருங்களேன் டபிள்யூ எழுத்துல இ பிளஸ் யா வா இ யா இது வா ஈ யா கே அப்ப ஈ யா வா ஈ யா கே வை இது 나 என்ன சொன்னே இல்ல இந்த மாதிரி இந்த மாதிரி கோடு வந்து மேலே இந்த மாதிரி எழுத்து வந்து மேலே புள்ளி வந்துச்சுன்னா நான் படிக்கணும்னு சொன்னேன்னா இல்லையா ந அப்போ மேலே கோடு வருது அப்போ நான் நான் இதுக்கு பேர் வந்து இஸ்ஸு இப்படி ஒரு மூணு முறை மூணு முறை சுழிச்சு வந்துச்சுன்னா அதுக்கு பேர் சா மேலே கமா வர்றதுனால இஸ் ஆகிடுச்சு நஸ் அதே போல் இ இந்த நாக்கு மாதிரியே கோடு வரும் பாருங்களேன் மேலே ரெண்டு புள்ளி வந்துச்சுன்னா தா மேலேயும் கோடு வருது இல்லையா தா இது வந்து முதல்ல அந்த உச்சரிப்பில் சொல்லி கொடுக்குறாங்கல்ல பா மாதிரி போட்டு மேலே ரெண்டு புள்ளி வந்துச்சுன்னா தான்னு சொல்லி கொடுத்தோங்கல்ல அதே போல் தான் மேலே ரெண்டு புள்ளி வருது ஆனால் இந்த நாவுக்கும் பாருங்கள் நாவுக்கும் ஃபுல்லாக இந்த மாதிரி வராமல் இந்த மாதிரி வராமல் இதுதான் வித்தியாசம் நம்ம முழு உச்சரிப்போடு படிக்கிற எழுத்து வந்து இந்த மாதிரி வரும் முழு எழுத்தாக வரும் ஆனால் இதில் ஜாயின் ஆகும்போது நம்மளுக்கு இப்படித்தான் வரும் பாருங்களேன் எண்ணு எண்ணு பாருங்கள் ஒரு கோடு மாதிரி வந்துடுச்சு நாயிடுச்சு நஸ் அதே போல் தா பாருங்க பா இதே போல் போட்டு மேலே ரெண்டு கோடு ரெண்டு புள்ளி வந்தால் தா ஆனால் அதே எழுத்து இந்த இடத்துல பார்த்துக்கோங்க இந்த நா மாதிரியே வந்து மேலே ரெண்டு புள்ளி வந்துருச்சு ஆமாவா இல்லையா ரெண்டு புள்ளி வந்து மேலே கோடு அப்போ நஸ்த ஐனுக்கு கீழே கூட கோடு வர்றதுனால ஈ ஆயிடுச்சு அழுத்தி சொல்லணும் கொஞ்சம் அவ்வளோதான் ஐனுக்கு கீழே கோடு வர்றதுனால் ஈ அப்போ இப்போது தாக்கு மாதிரி தாக்கு மாதிரி மேலே கோடு ரெண்டு புள்ளி வந்துச்சுன்னா தான் சொல்கிறோம் கீழே ரெண்டு புள்ளி வந்து ஈ சொல்கிறோம் மே ஏன்னா மேலே வந்து நம்ம கமாவும் போட்டுட்டோம் அப்போ ஈ ஆயிடுச்சு அப்ப முடிக்கிறோம் இல்லையா முடிக்கும்போது எண்ணுக்கு மேலே சுக்குன்னு அந்த கமா மாதிரி போட்டுக்கிறோம் அப்போ நஸ்தீன் இப்ப இப்போ பார்த்துக்கோங்க யக்கயக்கிஸ் நஸ் த ஈன் நஸ்தீன் ஈயபுது வ த ஈன ஈஸியாக இருக்குல்ல அதனால் நினப்பில் இப்போ நல்ல நினப்பில் வச்சுக்கோங்க இந்த மாதிரி ஒரு கோடு வந்து மேலே ஒரு புள்ளி வந்துச்சுன்னா நா அதே கீழே வந்துச்சுன்னா இதே மாதிரி கோடு வந்து கீழே புள்ளி வந்துச்சுன்னா பா இதே மாதிரி கோடு வந்து ரெண்டு புள்ளி மேலே வந்துச்சுன்னா த அதே கீழே ரெண்டு புள்ளி வந்துச்சுன்னா யா ஓகேவா யா இது ஒன்று ஒன்றுத்துக்கு மேலேயும் இந்த மாதிரி கோடு வந்துச்சுன்னா சாதாரண கோடு வந்துச்சுன்னா நா தான் யான்னு படிச்சுக்கிறோம் அதே கீழே கோடு வந்துச்சுன்னா நீ தீ ஈன்னு படிச்சுக்கிறோம் இது மேலே கமா போல் வந்துச்சுன்னா இன்னு இத்து ஈன்னு படிச்சுக்கிறோம் இதே மேல கொக்கி மாதிரி வந்துச்சுன்னா நூ தூ யூ இப்படி படிச்சுக்கிறோம் அவ்வளோதங்கே மறுபடியும் அடுத்த வகுப்பில் அடுத்த லைனுக்கு நம்ம போகலாம் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் மெதுவாக மெதுவாக நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன் நான் அடுத்த கிளாஸ் நான் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே மறுபடியும் மறுபடியும் இருந்து நான் எப்படி சொல்லிக் கொடுத்துட்டு வந்திருக்கணும் அது போட்டு போட்டு பாருங்க இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை நம்ம முடிக்கிற இன்னும் ரெண்டு லைன் தான் இருக்கு இல்லையா இந்த சூறாவை நம்ம முடிச்சுட்டு நம்ம அல் பக்ரா போகும்போது நம்மளுக்கு எல்லா எழுத்துமே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் இன்ஷா அல்லா ஏன் வந்து நான் டைரெக்டாக மறுபடியும் நான் சொல்கிறேன் ஏன் டைரெக்டாக நான் குரான்லேருந்து ஆரம்பிக்கிறேன்னு சொன்னால் நானும் இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டப்பட்டேன் ஏன்னா எழுத்துக்களை உச்சரிப்பில் நம்ம பார்க்கும்போது வேறு மாதிரி வடிவில் இருக்குது ஆனால் வந்து குரானில் ப பார்க்கும்போது வேறு வடிவில் வரும் பாருங்களேன் இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது இல்லை இதுதான் நம்மளுக்கு பேசிக் இது அதை வச்சுட்டு நம்ம கற்றுக்கலாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் மறுபடியும் நம்ம பார்க்கலாம் சதுக்குல்லாவுல்ல அதேம்